திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கே தேவி உந்தன் திருவுருவாய் பாவித்து, திருவிளக்கே தேவி உந்தன் திருவுருவாய் பாவித்து.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ.
வீணா லட்சுமி இங்கே
சிலந்தகுடி கிராமத்தில் குடிகொண்டு பக்தர்களுக்கு வேண்டுமென வேண்டி அருள்பாலித்து வரும் எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ பொன்னழகி அம்பிகையினுடைய 18வது ஆண்டு திருவிளக்கு வழிபாடானது சிலந்தகுடி கிராமத்தார்கள் சார்பாக அம்பிகையினுடைய பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய உற்சவ காலத்தில் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றி வெள்ளிக்கிழமை அன்று மகா திருவிளக்கு பூஜையானது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் அந்த வேளையில் இன்றைய தினம் அவன் அருளாலே அவன்தான் வழங்கி என்ற கூற்றுக்கேற்ப அம்பிகையினுடைய திருவருளால் எனது அன்னை ஸ்ரீ அழகு சௌந்தரி காளிகாம்பிகையினுடைய திருவருளாலும் இந்த ஆண்டு ரட்சாபந்தனம் என்று சொல்லக்கூடிய காப்புக்கட்டு வைபவமானது நடைபெற்று இன்றைய தினம் மூன்றாம் திருவிழாவான வெள்ளிக்கிழமை அன்று சிலந்தகுடி கிராமத்தார்கள் ஒருங்கிணைந்து மகளிர், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் இளைஞர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அற்புதமான கூட்டு திருவிளக்கு வழிபாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு முகம் தீபத்தை எல்லாரும் ஏத்தீங்க.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே. இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே. எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே. மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே.
ஓம் ஹாம் விக்ன விநாயகாய நமஹ. ஓம் நமோ விராதபதகே நமஹ. ஓம் நம பிரமதபதகே நமஹ. ஓம் சிவதுதாய நமஹ. ஓம் ஹாம் பாலகணபதகே நமஹ. ஓம் ஹாம் வல்லப கணபதகே நமஹ. ஓம் ஹாம் சித்தி கணபதகே நமஹ. ஓம் ஹாம் சித்தி புத்தி மகாகணபதகே நமஹ.
அப்படி கொஞ்சம் முந்திரி பருப்பை கையில் எடுத்துங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கும். கல்யாணம் ஆகணும், மகன் ஊருக்கு போகணும். நாயகம் விநாசிதே வதைச்சகம் நதாசுபாசனாயனாதிபீகரம் நபோகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கிருதம் நமஸ்கிருதம் நமஸ்கிருதம் நமஸ்கிருதோமி பாஸ்கரம் அகிஞ்சனாதிமாஜனம் சிரந்தனம் விபாஜனம் புராரி பொருபரந்தனம் சுராரி கர்வானவாரணோ நிரந்தகம் நிரந்தகம் நனந்தகம் நகத்மஜம் அதித்யரூபமந்தகே மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம். சாமிகிட்ட போறது நல்லது. அற்புதமா பண்ணுங்க. இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம், நிறையா பண்ண வேணாம், கொஞ்சம் பண்ண. பிடிய ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை பொறுமைத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி. திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஹரித்ராணாந்தராயணே சர்வஸ்யாம் ஹரே தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. மாம் மங்களம்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எங்கள் அப்பா காலத்தில் சுமார் 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்து தொடங்கி வச்சது இந்த சிலந்துக்குடி மேலே கூடுதலான ஒரு பாசம் வர்றதுக்கு காரணம். அதனால் நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த இதெல்லாம் செய்யணுங்கிறதுல ரொம்ப ஆர்வம் அழகு சோதரி துணை இருப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ விளக்கு பூஜை பண்ண போகிறோம். முதல்ல மாதிரியே பிள்ளையார் பாதத்தில் 5 சொட்டு தண்ணி விட்ட மாதிரி இந்த டம்ளர் உள்ள தண்ணி எடுத்து ஸ்பூன்ல இருந்து தண்ணி எடுத்து 5 சொட்டு விளக்கு பாதத்தில் விடணும். விளக்கோட பாதத்தில். மகாலட்சுமி அம்பிகா பாத்தியம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்த்தமாபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து மேலே உள்ள நெத்தியில் வைங்க. கீழே ஒரு கையினால விளக்க பிடிச்சிட்டு மேலே நெத்தியில் வைக்கணும். அதை வச்சிருந்தா கூட கொஞ்சம்
ஏற்கனவே வச்சிருக்காங்கண்ணா, சும்மா அதை தொட்டு மட்டும் வைங்க, தள்ளி விட்டுறாங்க.
அப்படி கொஞ்சம் மளிகை போ.
சேதமங்கலம் சமர்ப்ப
பார்வதி காளி ஹைமவதி சுமாத்ரி ரகனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதாம் சத்ருவி பரதேவதா பகவதி.
சாவித்ரி
வீடியோ நேரம் காமிச்சா கமனிகாகி நம, கலாசாகராகி நம, கதம்பரகிரகாகி நம, கர்மாதிசாட்சிண்யே நம, ஆகி நம, ஈசித்ரிகாகி நம, ஈப்சிதார்த்த பிரதாகண்ணே நம, ஈஸ்வர வல்லபாய நம, ஈடிதாய நம, ஈதிபாலா விநாசன்னே நம, ஈகா விநாயகாகி நம, ஈசசக்தி நம, ஈசசுரணாகி நம, லகார ரூபாகி நம, ஆகி நம, லலாடநயனார்ச்சிதாகி நம, லட்சோத்வாகி நம, லட்சகோட்யாந்தநாயகாய நம, சுந்தர்தே நம, சர்வாட்சி நம, சர்வாத்மிகாய நம, சர்வசௌக்கியநாத்ரே நம, சர்வ விமோகண்யே நம, சர்வாதராய நம, சர்வகதாகி நம, நாகி நம, காராத்யே நம, காரகந்தர்தே நம, காமேசே நம, காமிதார்த்தாகி நம, காசிசுந்திரிகாகி நம, ஹ்ரீங்கார பாஸ்கரோத்தி நம, ஹ்ரீங்கார போதசுந்தராகி நம, ஹ்ரீங்கார கந்தாங்குரிகாய நம, ஹ்ரீ நம, சமரசாகி நம, சனகாதி முனித்யாகி நம, சதா சிவகுருபண்ணே நம, சகலாதிஷ்டானரூபாய நம, சத்யகுருவாய நம, சமாக்கிருத்தி நம, சர்வ பிரபஞ்ச மாத்திரே நம, ஈஸ்வர மனோஹரேஸ்வரி நம, காங்கி நம, ஹ்ரீம் நம, ஓம் ஹ்ரீம் காரகமவத்கங்காயே நம, ஓம் ஹ்ரீம் ஓம் ஹாம் தனலக்ஷ்மீ நம.
யாமே போற்றி. ஓம் அன்னை லட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அம்சலட்சுமி ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி.
லட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி.
ஓம் அழகு லட்சுமியே போற்றி.
ஓம் அழகு லட்சுமியே போற்றி.
ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி.
ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி.
ஓம் போற்றி.
ஓம் ஆதிலட்சுமியே போற்றி.
ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி.
ஓம் லட்சுமியே போற்றி.
ஓம் ஒளிர் லட்சுமியே போற்றி.
ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி.
ஓம் கருணை ஓம் கோவில் லட்சுமியே போற்றி.
லட்சுமியே போற்றி. ஓம் கோவில் லட்சுமியே போற்றி.
போற்றி.
ஓம் சக்தி போற்றி.
ஓம் சிவலட்சுமி ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி.
இப்படி பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைஞ்சு இங்கேருந்து வந்திருக்காங்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். விரோதினி வாணினி விஷ்ணுவிலாசினி விஷ்ணுனுதே பகவதி கேசிரி கருண குடம்பினி பூரி குடும்பினி சுகமர்தினி ரம்யக ஜய ஜய ஹரே திரிபுவன போஷினி சங்கரதோஷினி
மோகினி கோசரதே தனி தனி ரோகிணி திதி சுதரோகிணி
ஜெகத
சங்கார பூஜிதே லக்ஷ்மி நமோஸ்துதே.
மகாலட்சுமி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் புஷ்பத்தை கையில் வச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் பூர்த்தி பண்ணிடுவோம்.
சக்தி ஓம் சக்தி
நம்பியே வாழுகின்றேன் நன்மை புரிகிறாய்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தேன் போல மொழி பேசும் சிங்கார கிளி போல சிரிக்கின்ற தாயும் நீ. தித்திரும் பயிர் வளர பொற்கவிதை மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வவாயனம் புனஹ யதாஸ்மை சுபாம் சயன புனசுகந்தே ரத்யாக தேவசூராஜாபதி தலைவர். திருவிளக்கு மூலம் ஒரு அற்புதமான வழிபாட்டை நடத்தியிருக்கிறார்கள். சிலந்தகுடி கிராமத்தைச் சேர்ந்த மகளிர் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அற்புதமான 108 லட்சுமி திருசடை என்று சொல்லக்கூடிய அம்பிகைக்கு பிரியமான ஒரு அற்புதமான மந்திரங்களாலும் புஷ்பத்தினாலும் குங்குமத்தினாலும் சர்ப்பணம் சமர்ப்பணம் செய்யப்பட்டு புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடத்தியிருக்கிறார்கள். மகளிர் அனைவரும், சுமங்கலிகள் அனைவரும், பெண்கள் அனைவரும் எல்லாம் அல்ல பொன்னழகி அம்பிகையினுடைய, ராமருடைய, நல்லியப்ப சுவாமியினுடைய, மதியாத கண்ட விநாயக அழகு சௌந்தரி காளிகாம்பியினுடைய பேரருளை பெற்று அட்டலட்சுமிகளான தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, வீதிலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி யானைய பூ வச்சு அணைச்சிட்டு ஒரு முகத்தை மட்டும் கையில இது இருக்கட்டும், இது இருக்கட்டும், இது இருக்கட்டும்.
எல்லாம் தங்களே களையாத கல்வியும் குறையாத வேதமார்க்கப்படுவாரா நட்பும் கன்றாத வளமையும் அன்பு அகலாத மனைவி கோணாத கோளும் ஓர்.